அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் அவுட் சோர்ஸ்க்கான ஷார்ட்கட் வந்து பார்த்துட்ருக்கோம். மரபு சொல்ல ஃபஸ்ட்டு அஞ்சுக்கான ஷார்ட்கட் பார்த்தாச்சு. இப்போ டே டூவில் நெக்ஸ்ட்டு அந்த பேஜில் மிச்சம் இருக்க ஷார்ட்கட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடிக்கொருக்கால். அடிக்கொருக்கானா நம்ம சொல்லுவோம்ல, அடிக்கொருக்கா இந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, ஸோ அடிக்கடி. அடுத்து அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம். அதாவது ஒரு வியாபாரத்து மேலே போய் அடித்து பிடிச்சி அந்த வியாபாரத்தை வாங்குறோம்னா என்னது, அந்த விஷயத்து மேலே விழுந்து அந்த விஷயத்துக்கு நம்ம வந்து கெட்ட செயல் பண்ணுறது. அப்போ அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்னா மேல் விழுந்து செய்யும் கொடும் செயல். அடிதடி அடிபிடி, அடிதடி சண்டை போடாத அப்படி சொல்வோம்ல, அதுதான். அடித்தண்டம் பிடித்தண்டம். அதாவது தண்டம்னா என்னன்னா, இங்கே வந்து தண்டமாக இருக்கிற ஒரு விஷயம் தண்டமாக இருக்குன்னா அந்த விஷயத்தை நம்ம ஈஸியாக வந்து வசப்பட்டுக்கலாம். ஏன்னா அவங்க ஏதாவது வேலையில் இருந்தால் நம்ம ஈஸியாக வசப்படுத்த முடியாது. பட் தண்டமாக இருந்தால் ஈஸியாக வசப்படுத்திக்கலாம்ல. அது அடிதண்டம் பிடிதண்டம்னா முழுமையாக வசப்பட்ட பொருள். அடியடியாகனா தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்கான அடுக்கடுக்காக இந்த இதை வந்து அடுக்கி வைங்க, வரிசை வரிசையாய். அடுக்கு குவியல்னா நிலை அழிதல். இப்போ குவியல்னா வாழைப்பழ குவியல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழைப்பழ அந்த குவியலை போய் ஒன்றுக்கு மேலே ஒன்றா அடுக்கி வச்சுட்டே இருந்தால் நில குறைஞ்சிரும், அதுதான். அண்ட புரட்டான். அண்ட புரட்டான்னா என்னன்னா ரொம்ப கொடும் தீயன். இந்த அண்டம் இந்த உலகத்தவே புரட்டி போறான்னா அவன் கண்டிப்பாக கெட்டவனாக தான் இருப்பான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank.